போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். பிப்ரவரி மாதம் 2025 கடகராசி நண்பர்களுக்கு என்ன பலன் இருக்குது அப்படிங்கிறத சுருக்கமாக தெளிவாக பார்ப்போமே. ஆங்கில மாதம் ஒரு மாதம், இந்த பிப்ரவரி மாதத்தில் 2 தமிழ் மாதங்கள் இருக்குது. நாம் ஆங்கில தேதிகளை கணக்கிட்டு கோள்களினுடைய சாரம் அப்படின்னு சொல்கிறோம். கோள்களினுடைய நகர்தல், இதை தான் கோல்சாரம்னு சொல்கிறோம். இந்த கோல்சார பலனை பொது பலனாக கடகராசி நண்பர்களுக்கு சுருக்கமாக பார்ப்போமே. கடகராசிக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்குது? இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் இறைவனுடைய அனுகிரகம் பூர்ணமாக இருக்கக்கூடிய மாதம் இந்த பிப்ரவரி மாதங்கிறது. இறைவனுடைய அனுகிரகம் முழுமையாக கிடைக்குது. சிறு ஆன்மீக பயணமாக வெளியிலெல்லாம் போகலாம். இறை வழிபாட்டிற்காகவும் தவத்திற்காகவும் சில ஆன்மீக பயணங்களை இந்த மாதத்தில் ஏற்படுத்திக்கிறது ரொம்ப விசேஷமானதும் கூட. தந்தையார் மூலமாக ஒரு நல்ல லாபங்கள் ஏற்படுறதும், தந்தையார்னால ஒரு நல்ல அனுகூலமான விஷயங்கள் ஏற்படுறதும் கடகராசி நண்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் 2025 அமைகின்றது. கடகராசி நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு தான். உங்களுடைய முன்னோர்களால் அனுகூலம், முன்னோர்களுடைய ஆசி பூர்ணமாக கிடைக்கக்கூடிய அற்புதமான மாதம். அதே போல உங்கள் தந்தையாரால் பெரிய ஒரு லாபம் ஏற்படக்கூடிய மாதமாக அமைகின்றது. மனைவிக்கு அற்புதமான பரிசுகள் வாங்கி கொடுத்து மகிழக்கூடிய காலம். இந்த மாதத்தில் சிறிது ஆடம்பரமான பொருள்களை எல்லாம் வாங்கி வீட்டிற்கு தேவையான சில ஆடம்பர பொருட்களை வாங்கக்கூடிய அற்புதமான சூழ்நிலை அமையுது. இருந்தாலும் செய்யும்போது கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ளார இணக்கமாக இருந்துருங்களே. செலவு பண்ணுறோம் செலவு பண்ணுறோன்னு கொஞ்சம் கடிச்சுக்கிட்டு செய்ய வேண்டாம். அவங்களோட கொஞ்சம் கருத்து வேறுபாடோடு செய்ய வேண்டாம். அவங்களுக்கு எது தேவை இருக்கோ அதை ஒரு மன நிறைவோடு முழுமையான ஆத்மார்த்தமாக அவங்களுக்கு தேவையானதை நீங்கள் செய்யுங்க. சிறு சிறு கருத்து வேறுபாடுகளெல்லாம் இருக்கக்கூடிய தம்பதியினருக்கு கூட இந்த மாதத்தில் நீங்கள் அவர்களை மகிழ்விப்பதற்காக செய்யக்கூடிய சிறு சிறு விஷயங்கள் கூட அவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும், கருத்து இணக்கத்தை கொடுக்கும். இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் வாகனத்தில் சற்று கவனமாக இருங்க. வாகனத்தில் பயணிக்கின்ற பொழுது தேவையில்லாமல் நமக்கு சிறு சிறு வாகனத்தில் செலவுகளும் சிறு விபத்துக்களும் ஏற்படக்கூடிய சூழ்நிலை கூட இருக்குது. சற்று கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம் வாகனத்தில் செல்லுகின்ற பொழுது. அப்போ எதெல்லாம் நன்மையான விஷயங்கள்ங்கிறத தெரிஞ்சுக்கிறோம், எது எதிலெல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்கணுங்கிறதும் தெரிஞ்சுக்கிறோம்.
தொழில் சார்ந்த விஷயத்தில் சற்று விழிப்புணர்வு அதிகமாக வேணும். தொழிலுக்கு முதலீடு செய்வதாக இருந்தால், புதிய தொழிலுக்கான முதலீடு செய்கிறதா இருந்தால் சற்று நிதானிக்க வேண்டியது அவசியம் இந்த மாதத்தில். இப்போ ஏதாவது போய் மற்ற தொழிலெலாம் ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, எனக்கு எல்லாமே ஸ்லோவாக இருக்குது, நான் போய் ஒரு முதலீடு செய்யலான்னு இருக்கேன்னு முதலீடுக்கு இது போயிட வேண்டாம். சற்று நிதானத்தோடு இருங்க. இந்த மாதத்தில் மாற்றங்கள் உங்களுக்கு ரொம்ப விரைவிலேயே இருக்குது. ஒரு பெரிய மாற்றம், ஒரு நன்மையான சூழ்நிலை ரொம்ப விரைவாகவே ஏற்படுது. பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில், ஏன்னா முதலீடு யாரையாவது நம்பி ஒரு இடத்துல பணத்தை போட்டிங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். செய்யறதுக்கு முன்னால், பணத்தை முதலீடு செய்வதற்கு முன்னால் ரொம்ப கவனமாக இருங்க. உங்கள் குடும்ப நபர்கள்ட்ட பேசுகின்ற பொழுது வார்த்தைகளில் நிதானமாக இருங்க. ஒரு சின்ன வார்த்தை கூட சுருக்குன்னு இருந்ததுன்னா ரொம்ப அவர்களை சங்கடப்படுத்தும். அதை சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் எதிர்மறையான விஷயங்களும் உருவாகும். நம்ம பேச்சிலையும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சின்ன சின்ன விரயங்கள் நடக்கிறதாக இருந்தாலும் கொஞ்சம் சிந்திச்சு இந்த செலவு நமக்கு பிற்பகுதியில் நன்மையை கொடுக்குமாங்கிற சிந்தனையோடு அந்த செலவு செய்யுங்க. முதலீடுக்கான விஷயமாகவும் எடுத்துக்கலாம். தொழிலுக்கு முதலீடு பண்ணலாம், குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்கான முதலீடுகள் எல்லாம் செய்யலாம். அதெல்லாம் செய்தால் சிறப்பு தான், குறை கிடையாது. ஆனால் செய்கின்ற செலவு வீண் விரயமாக போயிடக்கூடாது. இந்த மாதத்தில் இதில் ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்கணும். பொருளாதாரத்தை சேகரிக்கிறது ரொம்ப சிரமம், அதை தக்க வச்சுக்கிறது அதை விட சிரமம். செலவுகள் வந்து ஒரு நிமிஷத்தில் நம்மளை ஏமாத்திரும். இந்த மாதத்தில் கிரகநிலைகள் அது போன்ற அமைப்போடு இருக்கு. ஆகையினால கடகராசி நண்பர்கள் இந்த பிப்ரவரி மாதத்தில் செலவில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. வாகன பயணத்தில் கவனத்தை செலுத்துங்க. இறைவனுடைய அனுகிரகம் பூர்ணமாக இருக்கு, இறை அருள் பூர்ணமாக இருக்கு. ஆகையினால பெரிய அளவில் பாதிப்புகள் ஏற்படாதுன்னு சொன்னாலும் உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசை இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய சூழ்நிலை எல்லாம் இருக்கு. ஆகையினால ஒவ்வொரு நாளும் விழிப்புணர்வுங்கிறது ரொம்ப அவசியம். ஒவ்வொரு நேரத்திலையும் நமக்கு இறை அருள் ரொம்ப அவசியம். அந்த இறை சக்தியை நாம் உணரணும். இந்த இறை சக்தியோடு நம்ம ஒவ்வொரு செயல்களையும் செய்கின்ற பொழுது எதிர்மறையான பலன்கள் எல்லாம் குறையிறதை நாம் பார்க்க முடியுது. ஆகையினால ஒவ்வொரு நாளும் நம்ம வீட்டில் சூழ்நிலை சரியாக இருக்கோ இல்லையோ, அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் இறைவனை வழிபாடு செய்துட்டு சுற்றி வரக்கூடிய வளாகத்தில் ஒரு இடத்துல அமைதியாக 10லிருந்து 15 நிமிடங்களாவது, குறைந்தது ஒரு 15 நிமிடங்களாவது தியானம் ரொம்ப அவசியம்.
இந்த தியானத்தால் ஒரு மாற்றங்கள் ஏற்படுவதை நீங்கள் உணர முடியும். செய்து பாருங்க, அனுபவத்தில் மாற்றங்கள் ஏற்படும். கடகராசி நண்பர்களுக்கு இந்த மாதத்தில் நன்மையான விஷயங்களும் இருக்குது, சற்று விழிப்புணர்வாக இருக்க வேண்டிய விஷயங்களும் இருக்குது. ஜோதிடத்தை வெறுமனே ஜோதிடமாக கேட்டுட்டு விட்டுறாதீங்க. இறை வழிபாட்டோடு உங்களுடைய இறை ஆற்றலை பயன்படுத்தி மாற்றத்தை உருவாக்குவதற்கு உண்டான சூழ்நிலையை நீங்கள் தான் உருவாக்கிக்கணும். சரி, இன்னொரு காணொளியில் தொடர்ந்து ஜோதிடம் சார்ந்த குறிப்புகளும் இறை சக்தியை பற்றின குறிப்புகளையும் பேசுவோம். ஒவ்வொரு நாளும் 3:30 மணியிலிருந்து 4:30 மணி வரைக்கும் நேரலையில் ஜோதிடம் ஆன்மீகம் சார்ந்த குறிப்புகள் பேசுகிறோம். அந்த நேரம் கிடைக்கக்கூடியவங்க அந்த நேரத்தில் கலந்துக்கலாம். சரி, ஒவ்வொரு காணொளிகளையும் பல குறிப்புகள் பேசுகிறோம். தொடர்ந்து பல பதிவுகள் செய்வோமே. போதி வணக்கம்.